மேஷ ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பகவானே அதிபதியாக கொண்டவங்க நீங்க. தன்மானம் தான் தலையே உங்களுக்கு. கம்பீரம், சுயமரியாதை, இதுதான் உங்களுடைய அடையாளம். நம்ம செய்யக்கூடிய செயல்பாடால நம்மளோட கௌரவத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது தலைப்பு பார்த்திருப்பீங்க, வரமா இருக்க போகுதா சாபமா இருக்க போகுதா? அதை வேற ஏமா ஞாபகப்படுத்துற, காமெடியில சொல்ற மாதிரி மனசு ஃபுல்லா ரொம்ப வருத்தமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு இன்னும் சிறப்பா இருக்குன்னு நினைக்கிறதுக்குள்ள அவங்க அவங்க உனக்கு ஏழரை சனி ஸ்டார்ட். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது, கவனமா இருங்கன்னு பயமுறுத்துறாங்கம்மா அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உண்மைக்கு மாறா இருக்கிறவங்க மட்டும்தான் பயத்தை வச்சுக்கணும். நேர்மையா வாழ்றவங்க, அடுத்தவங்களுடைய பொழப்ப கெடுக்காதவங்க யாரும் எப்பேற்பட்ட சனி தசை நடந்தாலும் சரி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, எந்த சனி நடந்தாலும் சரி, ஏழரை சனிக்கெல்லாம் பயப்படவே வேண்டாம். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து வரும் மே பதினெட்டாம் தேதி மீன ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக போறாங்க. சோ இந்த கிரகங்களுடைய மாற்றம் இதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் அமையும். ஒரு ராசியில நீண்ட நாள் இருந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர் இந்த சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது பகவான். இவங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கிறதுனால மேஷ ராசிக்கு வரமா சாபமா தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேஷ ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத சுருக்கமா பார்க்கலாங்க. மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதம், பரணி நட்சத்திரம் நான்கு பாதம், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம், இதெல்லாம் அடங்குனதுதான் மேஷ ராசின்னு பொதுப்படியா சொல்லுவோம். உங்களை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடமான மீனம் கும்ப ராசியில இருந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடமான மீன ராசிக்கு இடம் பெயர்றதுனால உங்களுக்கு ஏழரை சனியுடைய பாதிப்பு தொடங்குது. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப விரிய சனி அப்படிங்கிறதுனால பெருசா உங்களுக்கு பாதிப்பே கிடையாது. உங்களுக்கு விரயம் ஆகுதுன்னா கூட அது வந்து சுப விரயங்களாக மட்டும்தான் இருக்கும். வரவு செலவுல மட்டும் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க, சரிங்களா? மத்தபடி உங்களுடைய வருமானத்துல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. திறமையான முதலீட்டுனால வருமானம் அதிகரிக்கும். திருமணம் ஆகும், சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வாகனம், இந்த மாதிரியான வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொள்வீங்க. ஒவ்வொரு செலவும் சுப செலவாக மாறும். முதல் இரண்டரை வருஷம் விரைய சனி அப்படிங்கிறதால பாதிப்பு அப்படிங்கிறத நீங்க கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும்.
மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து திறமையானவங்க, எதையுமே உங்க கைமீறி போற மாதிரி விட மாட்டீங்க. ஓகேவா? சோ பயப்பட வேணாம். அடுத்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால குடும்பத்துல அப்பப்ப சின்ன சின்ன சலசலப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்ன பண்ணணும்? குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலும் குடும்ப பொறுப்புகளை நீங்களே தலைமை தாங்கி நடத்தணும். பேச்சுகள்ல கவனமா இருக்கணும். யார்கிட்டயும் உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது. சிலருக்கு வந்து வெளிநாடுகள்ல இருந்து பண வரவு உண்டாகும். உங்க ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியை சனி பார்க்கறதுனால இந்த ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்தாலோ இல்ல ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் பார்த்தாலோ கடன் பிரச்சனை தீரும், நோய் விலகும், எதிரியுடைய தொல்லை நீங்கும். கடன் தொல்லையில இருக்கிறவங்களுக்குலாம் இப்ப வந்து கடன்கள் தீருங்க. இப்ப சொல்லுங்க, எப்படிங்க சனி பகவானுடைய இந்த தொடர்ச்சி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லுங்க. எந்த தசை நடந்தாலும் கடன் பிரச்சனை தீருமான்னு சொல்லிட்டு எவ்வளவு தத்தளிக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல மேஷ ராசி கடன் பிரச்சனை சுத்தமா தீருது, நோய் விலகுது, எதிரிகளுடைய கொட்டம் அடங்குது அப்படின்னா மேஷத்திற்கு எப்படி இந்த வருஷம் வந்துட்டு சனி பகவானுடைய பயிற்சியின் காரணமா அடடா அப்பப்பா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ல முடியும்? பயப்படவே வேணாம், சூப்பரா இருக்கு. அடுத்து நமக்கு ரொம்ப பாதிப்பை கொடுக்கறது எது தெரியுமா? கடன் விஷயத்தை தாண்டி இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை. நீண்ட காலமா இழுபறியில் இருந்த வழக்குகள் கூட இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களை எதிர்த்தவங்களாம் அடங்கி போகக்கூடிய காலம் இது. எவ்வளவு சூப்பரா இருக்கு. நோய் பாதிப்புகள் தீரும். மருத்துவ சிகிச்சையில இருந்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். மேஷராசிகளுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேஷராசி பொறுத்தவரைக்கும் ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இந்த இடம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதாவது உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய உடல் நலையும் அக்கறை தேவைப்படுது. சின்ன சின்ன ம மருத்துவ செலவுகள் தான் வரும், ஒன்றும் பெருசா பிரச்சனை கிடையாது. அவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்கப்பா, இப்படி இருக்குப்பா அப்படி இருக்குப்பான்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்களோ இல்ல அப்பா அம்மாவோ சொல்றாங்க அப்படின்னாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட கொண்டு போயிட்டு சிகிச்சை பார்த்துட்டாங்க, அதையும் சரி செஞ்சிடலாம். ஒன்றும் பெருசா இது வந்து பாதிப்பே ஏற்படுத்தாது, பயப்பட வேணாம். மேஷ ராசிக்கு அமோகமா இருக்கு. அடுத்த தொழில் விஷயத்துக்கு பார்ப்போம். தொழிலும் சரி உத்தியோக பணிகளையும் சரி சுமைகள் இருக்கும். ஆனா அந்த சுமைகள் உங்களுடைய உயர்வுக்கு வழிவகுக்கும். அடுத்ததா உடல் ஆரோக்கியத்திலேயே பசி தூக்கத்தை தாண்டி அதெல்லாம் விட்டுட்டு வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கும். ரொம்ப பிஸியா இருப்பீங்க. ஆனா வருமானம் உண்டாகும், அதிகரிச்சுட்டே இருக்கும். ஒருத்தன் பசி தூக்கம் இல்லாம உழைக்கிறான் அப்படின்னாக்கா அவனுக்கு உயர்வு அப்படிங்கிறது எப்படிங்க மறுக்கப்படும்? அதிகமான உயர்வு இருக்கும். ஓகேவா? தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும், உத்தியோக பணியில இருக்கிற நல்ல உயர்வான பணி அமையும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கெல்லாம் நீங்க உகத்தான ஆளு அப்படிங்கிறத மேலதிகாரிகள் புரிஞ்சுப்பாங்க. மேலதிகாரியோட அன்பும் ஆதரவும் பெருகி நிற்கும். கூலி வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட ஒரு நூறு ரூபா சம்பாதிக்கிறீங்களா, ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கான வருமானத்துக்கான வழி பிறக்கும். சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களாக்கா அந்த முயற்சிகள் எல்லாமே இப்ப கை கூடும், தொழில் அமையும். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனாலும் அது உங்களுக்கு சுபமா தான் இருக்கு. பயப்பட வேணாம், தைரியமா முயற்சி பண்ணுங்க. சனி பகவானோட பயிற்சியை தொடர்ந்து குரு பயிற்சி. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு.
இவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா வேலை நிமித்தமா ஒரு சில பலன்களை கொடுக்குறாரு. இருக்கிற வேலையை விட்டு புதுசா வேலை தேடலாமா, இந்த வேலையில வந்து போதுமான வருமானம் இல்ல, போதுமான திருப்தியான அந்த வேலை அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க புதுசா வேலை வாய்ப்புகள் உண்டாகும். சிலருக்கு பதவி, பட்டம், பொறுப்புகள் எல்லாம் தேடிக்கிட்டு வரும். இருக்கக்கூடிய நிறுவனத்தை விட்டு புதுசா நிறுவனத்துக்கு போகலாமான்னு நினைக்கிறீங்களா? தாராளமா முயற்சி பண்ணுங்க. நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும், வேலைக்கான உத்தரவாதம் கிடைக்கும். இருந்தாலும் யாரையும் நம்பி உங்களுடைய முயற்சிகள் இருக்கக்கூடாது. நீங்க முடிவெடுத்தா இருக்கட்டும், உங்களுடைய முயற்சியா இருக்கட்டும். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, வேலையை விட்டு வா மச்சான், நல்ல வேலை அமையும், வேலையை விட்டு வாமா, இந்த வேலை வாங்கி தரேன், இந்த மாதிரி யாருடைய செயல்பாடு இருக்கும், உங்களுடைய புத்திக்கு எட்டுனதா மட்டும்தான் இருக்கும் அந்த முடிவு. அடுத்த குலதெய்வத்திற்காக முடி காணிக்கை அளிப்பது நன்மையை தரும். குடும்பத்தோட போயிட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு உங்களுடைய வழிபாடு எந்த மாதிரியோ அந்த மாதிரி செஞ்சுட்டு முடியை காணிக்கை கொடுத்துட்டு வர்றது இன்னும் சிறப்புங்க. அடுத்து குருவுடைய பார்வை அப்படிங்கிற உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால திருமண முயற்சிகள் கைகூடும். திருமண வரனே அமையலாமா, தேடி தேடி அழுத்து போச்சு, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அப்படி வரன் தேடி சோர்ந்து போனவங்களுக்கு இப்போ உங்களுடைய திருமண முயற்சிகள் கைகூடும். தள்ளி போன திருமணம் கூட விரைவில் நிச்சயமாகும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் செய்றவங்களுக்கு கூட்டாளிகள் பக்கபலமா இருப்பாங்க. தொழிலே கூட்டாளிகளுடைய கருத்து வேறுபாடுகள் தீரும். வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அவங்களுடைய வழியில உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அவங்களுடைய உறவுக்காரர்கள் வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. அடுத்தா தொழில் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பா இருக்கு. நான் முன்னாடி சொன்னதுதான், கூலி வேலை செய்றீங்களா, ஏதாவது வியாபாரம் பண்றீங்களா, உத்தியோக பணிகளுக்கு அரசு துறையா இருக்கட்டும், அதிகாரத்துறையா இருக்கட்டும், தனியார் துறையா இருக்கட்டும், எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு ஒரு ரூபாய் வருமானம் கொடுக்குற எந்த தொழில் நீங்க செய்தாலும் சரி, உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய எந்த துறையில நீங்க இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். புதுசா வேலை வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் மிகப்பெரிய லாபத்தை உண்டாக்கும். மேஷ ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது நூத்துக்கு நூறு சதவீதம் இல்ல நூத்துக்கு இருநூறு சதவீதம் சொல்லலாம். சாதகம், சாதகம், சாதகம். பயப்படவே வேணாம். சனி பகவான் உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டாரு. அதுக்கான பரிகாரம் நான் பின்னாடி சொல்றேன். கடகடன்னு சொல்றேன் பாத்துக்கோங்க. பத்து பாயிண்ட் சொல்றேன். முதல்ல விஷயம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். ரெண்டாவது விஷயம், நீண்ட நாட்கள் நீ எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வரும். மூணாவது விஷயம், நீங்க ஆசைப்பட்டது எதுவா இருந்தாலும் சரி அது நடக்கும். உங்க கனவு கூட நனவாகும். நான்காவது விஷயம், முதல் திருமணம் விவாகரத்து ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, நல்ல வரன் அமையும். ஐந்தாவது விஷயம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு காத்துட்டு இருக்கீங்களா? இது நல்ல நேரம், முயற்சி பண்ணுங்க, நல்ல வேலை அமையும். ஆறாவது விஷயம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும், பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். ஏழாவது விஷயம், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சுமூகமா முடியும். எட்டாவது விஷயம், பிரிந்த தம்பதிகள் கூட திரும்ப ஒன்று சேர்வீங்க, கூடி வாழ சந்தோஷமான தருணம் இது. ஒன்பதாவது விஷயம், நல்ல அரசு வேலை அமையும். போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க, ரொம்ப முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி சோர்ந்து போயிட்டீங்களா? இப்ப முயற்சி பண்ணி பாருங்க, சர்வசாதாரணமா அரசு வேலை அமையும். பத்தாவது விஷயம், புகழ் கிடைக்கும். ஒரு நல்ல வெளிச்சமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. புகழுடைய உச்சத்துக்கு மேஷ ராசிக்கு போக போறீங்க. சொல்ல போனா இந்த வருடம் முழுவதுமே கொடி கட்டி வாழக்கூடிய அற்புதமான காலகட்டம். இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது வரமா வந்திருக்கா, சாபமா வந்திருக்கா? வரம், கடவுள் கொடுத்த வரங்க. திடகாத்திரமான உடல், மன வலிமை கொண்டவங்க நீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அட பாத்துக்கலாம் அப்படின்னு சாதாரணமா கடந்து போகக்கூடியவங்க நீங்க. தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவங்க. எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி, கடந்த காலத்துல எவ்வளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, இப்போ போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து போய்கிட்டே இருங்க. உங்களை விட்டு விலகி போனதெல்லாம் நீங்க இந்த மாதிரி ராஜ நட போடுறப்போ திரும்பவும் வரும். பல மடங்கு வீரியத்தோட லாபத்தோட உங்களை வந்து சேரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார மேன்மையும் கொடுக்க போகுது. ஓகேங்களா? குரு பெயர்ச்சி அப்படின்னு பிப்ரவரி ஏழாம் தேதி வரைக்கும் குரு உங்க ராசி இரண்டாம் இடத்துல இருந்து பாக்குறாரு. இதனால மூன்று விஷயம் பிப்ரவரிக்குள்ள உங்களுக்கு நடக்கும். என்ன தெரியுமா? காதல் சக்சஸ் ஆகும். குழந்தைக்காக ஏங்குறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். நிதிநிலை சீராகும். புரியுதுங்களா? எல்லாமே ஓகேமா. திரும்ப திரும்ப நம்ம நினைக்கிறது என்னன்னாக்கா பண கஷ்டத்தை பத்தி தான் நமக்கு பெரிய சிந்தனை வரும். மே மாதம் வரைக்கும் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பண கஷ்டத்துல பெரிதும் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு ஒரு விடிவு காலம்னே சொல்லலாம். இந்த இரண்டாம் இடத்து குரு வந்துட்டு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதம் இந்த நான்கு மாதங்கள்ல உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறும். நீங்க எதிர்பார்த்த பணம் மட்டும் தான் கைக்கு வருமான்னு கேட்டீங்கன்னாக்கா, அது மட்டும் இல்லாம யார்கிட்டயா நீங்க கடன் கேட்டிருந்தா கூட அந்த கடனை வந்துட்டு இப்ப உங்களுக்கு கொடுப்பாங்க. அதிகப்படியான சம்பாதித்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தோட நேரம் செலவிடுவீங்க. தூரதேச பிரயாணத்தை மேற்கொள்வீங்க. நீங்க பேசுகின்ற வார்த்தை அதிகாரத்தோடு மற்றவங்களுக்கு பயனுள்ளதா அமையும். இயல், இசை, நாடகத்துறையில இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். முக்கியம் மேஷ ராசிக்கு ஒரு பதிலடி என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு எதிரிகளா இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் உங்க கால்ல வந்து சரண்டராக போறாங்க. குருவுடைய பார்வை உங்களுக்கு அந்த அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவங்க மட்டும்தான் யோகம் தருவாங்களா, நானும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா நிக்குது. மற்ற எல்லா ராசியை விட இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு மேஷத்துக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு. நீங்க எதிர்பார்க்கிறதை விட அதுக்கு மேலேயே, உதாரணத்துக்கு சொன்னாக்கா தொழில்நுட்பம் ரீதியான, தொழில் ரீதியான, உத்தியோகம் ரீதியான வெற்றிகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. ஒருவேளை நீங்க மணமகனா இருக்கீங்க, மணமகளா இருக்கீங்க, உங்களுக்கான நபரை வந்துட்டு தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆன்லைன் வாயிலாக அந்த வெற்றி உங்களை தேடி வரும். திருமண வரன் வந்து அமையுங்கிறாங்க. புதுசா தொழில் தொடங்குறேன்னு நினைக்கிறீங்களா, உங்களை தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களா, எல்லாமே உங்களுக்கு சாதகம். சமூக வலைத்தளம் மூலியமா நீங்க மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இப்போ பெருசா வந்து மேஷத்திற்கு இந்த ஆன்லைன் வர்த்தகம் வந்துட்டு பெருசா கை கொடுக்கும். பெரிதான லாபம். நீண்ட நாட்கள் அயல் நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, போகலாம். வேலை தேடி போறீங்களா, இல்ல படிப்புக்காண்டி போறீங்களா, இல்ல சந்தோஷத்துக்காண்டி போறீங்களா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். அதை விட ஒரு படி மேலேயும் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம்.
நினைச்சதெல்லாமே நடக்கிறதுனால இது ஒரு பொற்காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது மேஷ ராசிக்கு பொற்காலம். அடுத்து ஐந்துல இருக்கக்கூடிய கேது உங்களை ஓர் இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்திக்கிட்டே போவார். உள்ளூர் இருக்குங்க வெளியூருக்கு போவீங்க, வெளியூர்ல இருக்குங்க உள்நாட்டுக்கு வருவீங்க, படிக்கணும்னு போறீங்களா இல்ல வேலை தேடணும்னு போறீங்களோ, எல்லாமே சிறப்பா இருக்கும். குறிப்பா இவங்க ரெண்டு பேரும் ஓகே தான். பட் இருந்தாலும் வந்துட்டு இவங்க வந்து ஒரு நிழல் கிரகம், எப்ப எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. சோ இவங்க வந்து இப்படியே வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா தொடர்ந்து விநாயகரை வழிபாடு செய்வதனால ராகு கேதுகளால ஏதாவது பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தா அதை சரி செஞ்சுக்கலாம். இவங்களுடைய அமைப்புங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து திருமண வாழ்க்கைக்கு தான் ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. முதல் திருமணம் விவாகரத்து ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களா, ஒரு நல்ல வரன் வீடு தேடி வரும், அதை இவங்க வர வைப்பாங்க. சோ சனி பகவானை கண்டு நீங்க பயப்பட வேணாம், ராகு கேது நினைச்சு நீங்க பயப்பட வேணாம். குரு உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்காரு. இப்போ பார்த்த வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு குதூகலமான ஆண்டாதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்திருக்கு. சந்தோஷமா நீங்க நியூ இயரை செலிப்ரேட் பண்ணலாம், ஜம்முன்னு வாழலாம், நினைச்சதெல்லாம் கையில இருக்கும், உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகி இருக்கும். இப்படி ஒரு சிறப்பான ஆண்டா மத்த ராசிக்காரர்கள் கூட அமைஞ்சிருக்காது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷ ராசிக்கு அப்படிப்பட்ட ஒரு பொற்காலம் வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே ஓகேம்மா. இந்த வீடியோ பதிவை கேட்டதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லேன். தொடர்ந்து இந்த சந்தோஷம் எங்களுக்கு நிலைக்கணும், அந்த வருஷம் முழுக்க நாங்க வந்துட்டு நல்ல விதத்துல இந்த வாழ்க்கையை கடந்து போகணும்னு நினைச்சீங்கன்னா பரிகாரம்னு கேட்பீங்க இல்லையா? பரிகாரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாடு மிகவும் அவசியம். உங்க படுக்கை அறையில தென்மேற்கு மூலையில மயிலிறகை வச்சீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். குரு வழிபாடு வியாழக்கிழமை வியாழக்கிழமை கட்டாயம் பண்ணணும். செவ்வாய்க்கிழமையில மறக்காம முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். அதுவே ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவான வழிபாடு உத்தியோக உயர்வை கொடுக்கும். திங்கட்கிழமையில பார்வதி அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து பால் வாங்கி கொடுக்க உங்களுக்கு சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்துல மேன்மை அடையணும், எனக்கு தொழில் நல்லபடியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கருப்பசாமி கோயில்ல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். உங்களுடைய தனநிலை உயர்ந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் வீட்டுல ஒரு சின்னதா ஒரு காமதேனு விக்கிரகம் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்து மொச்சை பயிரை நெய்வேத்தியமாக வைத்து படைத்து வழிபாடு செய்ய நீங்க நினைச்ச காரியங்கள் தனநிலையெல்லாம் உயர்வுக்கு போகும். அது படிப்புல வெற்றி பெறணும், போட்டித் தேர்வுகள்ல நீங்க வெற்றி அடையணும்னு நினைச்சீங்கன்னாக்கா புதன்கிழமைகள் தோறும் பெருமாள் ஆலயத்துக்கு சென்று மூன்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர படிப்புல வெற்றி உண்டு. சோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இருந்து மேஷ ராசிக்காரங்க புரிஞ்சிருப்பீங்க எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு யோகமான அமைப்புல வந்திருக்குன்னு. பலன்களை பார்த்திருக்கோம், பரிகாரங்களை பார்த்திருக்கோம், எந்த விஷயம் நீங்க செய்யணும்னு பார்த்திருக்கோம், எந்த விஷயங்களை நீங்க செய்யக்கூடாதுன்னு பார்த்திருக்கோம். ஆக மொத்தத்துல இந்த வீடியோ பதிவு உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையையும் உங்களுடைய வாழ்க்கைக்கான புரிதலையும் ஏற்படுத்தியிருக்கோங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். திரும்பவும் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன்.
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசிக்கு வரமான ஆண்டாதான் பிறந்திருக்கு. இதை தொடர்ந்து இன்னும் சிறப்பான பலன்களை அனுபவிக்கணும்னா செந்தில் ஆண்டவனை வழிபாடு செய்யுங்க. செழுமையான வாழ்க்கையை வாழுங்க. வாழுங்கள், வளருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.